இப்போ ஸ்கிரீன்ல வைக்கிறேன் பாருங்க. இத மாதிரி நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீயா டைமண்ட் எடுக்கலாம். அப்புறம் நீங்க பார்த்த மாதிரி ரீல் ஆர் ஃபேக் ஆப்ஸ் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பொழுதுதான் நான் எப்படி அந்த டைமண்ட் எடுத்தேன் எங்கிறது தெரியும். வள வள என்று பேசாம வீடியோக்க போவோமா? நேரா போய் நான் நம்ம கூகுள் அக்காட கேட்டேன். அவ சில ஆப்ஸ் தந்தா. அதுல முதலாவது இருக்கிற ஆப் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இத மாதிரி இன்னும் சேலஞ்ச் வீடியோஸ் பார்க்கறக்க கீழே தெர்ற சப்ஸ்கிரைப் பாட்டனுமா கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக்கும் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு வழியா ஓபன் ஆகித்து. அப்புறம் நிறைய பர்மிஷன் கேட்டுச்சு. ஆடு மழை. அப்புறம் அவங்க சொன்ன டாஸ்க் எல்லாம் ஃபினிஷ்ட் பண்ணியாச்சு. இப்போ டைமண்ட் தாரங்களா இல்லையா என்று பாப்போமா? ஆமா, இது ஒரு ஃபேக் ஆப். அப்புறம் எப்படிடா டைமண்ட் எடுத்த நீங்க கேக்குற புரியுது. அத நான் அடுத்த வீடியோல சொல்லறேன். அப்புறம் இப்படி இருக்கிற ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணி பார்க்காதீங்க. உங்க ஐடி தான் வேண்டாகும். நன்றி பேபியே, பை.